As usual படம் போடுறதுக்கு இன்னும் 15 நிமிஷம் தான் இருக்குது.
நீ என்னடி ரயில் இன்ஜினுக்கு கறி அள்ளி போட்டவ மாதிரி வந்திருக்க?
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும். ஆனால் மேப்பில் 25 நிமிஷம் காட்டுது. அப்போ பிடிக்க முடியுதான் பார்ப்போம். படம் போடுறதுக்குள்ள டைட்டில் கார்டு போடுறதுக்குள்ள போயிடணும். இன்னும் 3 கிலோமீட்டரா இல்லை 4.5 கிலோமீட்டர் காட்டுது மேப்பில். ஐயாவில் பைபாஸ் தாண்டி போயிட்டுருக்கேன் நடந்து, பை வாக். ஆஸ் யூஷுவல் இப்படிலாம் ரிஸ்க்கு தேவையா? பேசாம ஒரு ஆட்டோ பிடிச்சி போனால் 50 100 ரூபா கேட்பான் இல்லை அப்படின்னு யோசிக்கலாம். ஒரு 4 கிலோமீட்டர் வாக்கிங் போன மாதிரி ஆச்சு. காலையிலே போய் நம்ம வழியெல்லாம் பாட்டு இருந்தாச்சு. ஸோ த்ரில்லாகவும் இருக்கும். நம்ம கரெக்டாக வந்த வழியில் தான் போகிறோமா, வழி மாறி போகிறோமா, கரெக்டாக தேட்டர் ரீச் ஆகிறோமா இல்லையான்னு. Let's see. உண்மையிலேயே பஸ்ஸில் போகிறவங்க பைக்கில் போகிறவங்க கொஞ்சம் யார் மென்டல் அப்படின்னு நினச்சாலும் நினைப்பாங்க, சொல்ல முடியாது. ட்ரைபேட் வச்சு இப்படியே பிடிச்சோன்னா அது ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்குது. அது இது கொஞ்சம் நல்லா இருக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக. உங்கள் பேர் ஜி? கர்ணன். சூப்பர். நம்ம கர்ணன் பிரதர் வந்து இப்போ லிஃப்ட் கொடுத்துருக்காப்புல. இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு. பாப்போம் ஷோ போடுறதுக்குள்ள போக முடியுதா இல்லையான்னு.
குறுக்க இந்த Kaushik வந்தான்.
Just 11 minutes, no 9 minutes to go. Sameer lift கொடுத்துருக்காப்புல. இன்னும் 6 மினிட்ஸ் தான் இருக்கு. அவன் பணம் போறதுக்குள்ள போகிறோமா இல்லையா? சமீர் நண்பர் வந்து இப்போ லிஃப்ட் கொடுத்துருக்காப்புல. இன்னும் 5 மினிட்ஸ் இருக்கு நமக்கு. ஹாய் சொல்லுங்க. ஹாய். தெருமுக்கில் இறக்கி விட்டாப்புல. இன்னும் 4 மினிட்ஸ் டு கோ. வாணியம்பாடியில் நீங்கள் பார்க்காத தெருவெல்லாம் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? மெயின் ரோடு கிட்ட வந்தாச்சுங்க. நேரப்பா நல்ல வழி காட்டப்பா. இல்லாட்டா சரி 3 நிமிஷம் தான் இருக்குது. OLDRICE robin போடுங்க வந்துடும். பழைய சோறு OLDRICE Robin old rice. Time ஆச்சு, கிளம்புறேன். ஆமாம் ஆமாம். பிள்ளையார் வீடியோ ரெக்கார்ட் பண்ணது என்ன எதுன்னு கேட்குறாங்க. இங்கே தானே காலைல வந்து சாப்பிட்டு போகலாம். காலையில் வந்து காட்டிட்டான்ப்பா. Just 2 minutes to go. நல்ல வேலை நானும் தான் சரிங்களா வந்தாச்சு. Just 1 minutes to go on time. ஐயோ வழி மாறி வந்துட்டேன். ஜி கொஞ்சம் அழைங்க போய்க்கிறேன். ஸ்க்ரீன் 1 பிஸ்கட் முடிஞ்சு. ஸ்க்ரீன் 1 ஓகேண்ணா, நாம ஜெயிச்சிட்டோம் மாறா.
நீ என்னடி ரயில் இன்ஜினுக்கு கறி அள்ளி போட்டவ மாதிரி வந்திருக்க?
எல்லாம் தளபதிக்காக தான்.
படம் போடல இன்னும். சரியான க்ரௌடு. வந்து PQ Q16.
கண்ணை கசக்கும் சூரியனோ ரெட் ரெட் ரெட்ன்ற மாதிரி எல்லாம் ரெட்டா கிடக்குங்க.
அப்பாடி, படம் பார்த்து சொல்றேன் நண்பர்களே. பரவாயில்ல, ஸ்க்ரீன் பெருசாக தான் இருக்குப்பா. படம் போட்டாங்க. ஓடி வந்ததுல பயங்கரமா தண்ணி தெவிக்குது. எப்படி கத்த போறேன்னு தெரில. தண்ணி குடிச்சிட்டு வரக்குள்ள டைட்டில் கார்டு போட்டுருவாங்கன்னு வேற பயமா இருக்கு. அங்க இருக்க ஒரு அக்காட்ட தண்ணி வாங்கி குடிச்சிட்டு படம் போட்டுருவாங்க. போடு பா. ஆபரேட்டர் லைட் ஆஃப் பண்ணுங்க.
மற்றும் உங்கள் பள்ளி.
Okay. Got it. Music.
போடே போடே போடே, ரத்தம் பத்தட்டும் விசில் போடு. ஏ நண்பா ஏ நண்பி ஏ விசில் போடு, ஜிஓடிக்கு தான் விசில் போடு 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 போடு. ஏ நண்பா ஏ நண்பி ஏ விசில் போடு என்னோடு. தளபதி தளபதி தீ தளபதி. நான் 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 விசில் போடு, நான் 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 விசில் போடு, GOATக்கு தான் விசில் போடு.
பரவாயில்லைங்க. எங்க நான் பயந்து சின்ன ஸ்க்ரீனாக இருக்குமோன்னு நினச்சேன். ஸ்க்ரீனும் பெருசாக இருக்கு, டிடிஎஸ் பயங்கரமாக இருக்கு. உண்மையிலேயே காசுக்கு ஒத்து தான் கொடுத்த காசுக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருக்கு. அந்த கொடுமையை கேட்குறேன்றீங்களா? எஸ், முழுசாக பார்த்துட்டு தான் ரிவ்யூ சொல்ல முடியும். பட் ஆனால் ஒரு செலிப்ரேஷன் இருக்குது தேட்டரில். ஸோ அதுக்காகவே கண்டிப்பாக படத்துக்கு நான் போகலான்னு தான் சொல்லுவேன் இப்பயே. பட் இருந்தாலும் நம்ம ரிவ்யூக்காக இருந்தீங்களா, வெயிட் பண்ணுவீங்க தான், வெயிட் பண்ணுங்க. Stay tune. பயங்கரமான கூட்டம் இருக்குது ஸ்நாக்ஸுக்கு. பட் நமக்கு தேவையானது என்ன? இந்த பட் ஒரு விஷயம் சொல்லணும், பிஸ்கட் எடுத்து வந்தேன். பட் பரவாயில்ல, பிஸ்கட் இருக்குன்னு சொன்னேன், எதுவுமே சொல்ல போங்கன்ட்டாங்க.
என்ன நட்ட என்ன நட்ட எரி வந்தாச்சி நிக்கா, என்ன நட்ட என்ன நட்ட எரி வந்தாச்சி நிக்கா, என்ன நட்ட என்ன நட்ட எரி வந்தாச்சி நிக்கா, என்ன நட்ட என்ன நட்ட எரி வந்தாச்சி நிக்கா. அதுக்கு மேலே எனக்கு தான் லிரிக்ஸ் தெரியல.
இவனுங்க காப்பிரைட் போடுவான்னு என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. I am very sorry subscribers friends.
Venkat Prabhu சாரே என்ன அது முடிச்சு விட்டாங்க போங்க. திருவிழா முடிஞ்சு தோரணம் தேர் எல்லாம் ஏற கட்டினதுக்கு அப்புறம் ஒரு மனசில் ஒரு நிம்மதியாக ஒரு சந்தோஷமாக ஜாலியாக கிளம்புவாங்கள்ல, அப்படி ஒரு கூட்டத்தை பார்த்தேங்க. பா
வேற மாதிரி நுணுக்கி விட்டானுங்க. மத்தியானம் லிஃப்ட் கொடுத்தா மறுபடியும் லிஃப்ட் கொடுத்துருக்காப்ல. செம்ம டைமிங், செம்ம கோயின்சிடன்ஸுங்க. திருப்பி திருப்பி சொல்றது இதுதான் நடக்கும், கண்டிப்பா நடக்கும், எல்லாருமே நடக்கும். இங்க எல்லாருமே நான் அடிக்கடி சொல்றதுங்க அந்த கோ இன்சிடென்ட்ஸ். செம்ம பார்த்தீங்கன்னா நம்ம காலைல சரி மத்தியானம் கரெக்டாக டைம் ஆச்சுன்னு கிளம்புறோம். அப்போ லிஃப்ட் கொடுத்தவரும் இதே கர்ணன் தான். இப்போ திருப்பி நம்ம ரிட்டர்ன் வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ லிஃப்ட் கொடுத்ததும் அதே கர்ணன் தான். செம்மல்ல, கர்ணன் பேர் வச்சாலே அந்த ஒரு உதவி பண்ணுற அந்த மனப்பான்மை வந்துடும் நினைக்கிறேன். பட் ஆனால் வாணியம்பாடி வந்ததுலேருந்து பார்க்குறேன், பயங்கரமான மக்களுங்க, பயங்கரமான மக்கள். சத்தியமாக அடிச்சுக்க முடியாது. அவ்வளோ என்ன சொல்கிறது, வார்த்தையே இல்லை எனக்கு, எப்படி சொல்கிறதுனே தெரில. அதான் உண்மை. பயங்கரமான என்ன சொல்கிறது, ஹியூமனிட்டியை ஃபாலோ பண்ணுற பயங்கரமான மக்களாக இருக்காங்க வாணியம்பாடி மக்கள். சான்ஸே இல்லை. ரொம்ப பிடிச்சிருச்சு வாணியம்பாடியை. பேக் டு நார்மல் லைஃப் ஓட ஆரம்பிக்குவோம். பைக் சவுண்ட் கேட்டதுமே எங்கேருந்து தான் வர்றாப்புலன்னு தெரில. ரோலெக்ஸ் சொல்லுங்கள் ரோலெக்ஸ், இன்னும் என்ன பண்ணீங்க? எங்கெல்லாம் ஊர் சுற்றுனீங்க? உங்கள் ஆள் சூரி உங்களை பார்க்க வந்தாங்களா இல்லையா? இல்லை உள்ளே தான் இருக்காங்களா?